ரமலான் மாதத்தில் இஃப்தார் டைமில் நம்ம அதிகமாக செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் கஸ்டர்ட், கஸ்டர்ட் மில்க் இந்த மாதிரியான ரெசிபிஸ் தான். ஸோ இதுக்கு தேவையான கஸ்டர்ட் பவுடரை நம்ம கடையில் தான் வாங்குவோம். ஆனால் இந்த கஸ்டர்ட் பவுடர் செய்கிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு நிமிஷம் தான் தேவைப்படும். இதை நம்ம வீட்டிலேயே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சுகரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட நம்ம சுகர் அளந்து எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் பால் பவுடராக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மறுபடியும் அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டான மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து கலர் கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். கூடவே நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கஸ்டர்ட் பவுடர் இப்போ ரெடி ஆயிருச்சு. ஒரே நிமிஷம் வேலை தான், டக்குன்னு முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து பாதாம் பிசின் தான் எடுத்திருக்கேன். நோன்பு நேரத்தில் உடம்பு வந்து அதிகமாக சூடாகும். ஸோ இந்த பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். இதை வந்து நம்ம ரோஸ் மில்க், ஜூஸ், சர்பத் எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த பாதாம் பிசின் வந்து நமக்கு நல்லா ஊறி வரணும்னா கண்டிப்பாக 8 மணி நேரமாவது தேவைப்படும். அப்போ தான் நல்ல சாஃப்டாக ஜெல்லி பதத்தில் கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம 8 மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துட்டோன்னா இந்த அளவுக்கு நல்ல ஒரு பவுடர் மாதிரி கிடைக்கும். இந்த பவுடரை நீங்கள் 10லேருந்து 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி சாஃப்டான ஜெல்லி மாதிரி வந்துடும். நிறைய நேரங்களில் நம்ம வந்து பாதாம் பிசினை ஊற வைக்கிறதுக்கே மறந்துடுவோம். ஜூஸ் கலக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஞாபகமே வரும். ஸோ இந்த மாதிரி பவுடராக செஞ்சு வச்சுட்டோன்னா அந்த நேரங்களில் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு எடுத்து ஊற வச்சுக்கலாம், 10 நிமிஷத்தில் ஊறி வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் அகர் அகர் தான் எடுத்திருக்கேன். அதாவது கடற்பாசின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். இந்த கடற்பாசி வந்து நம்ம இஃப்தார் டைமில் டெய்லியுமே செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நூல் டைப்பில் இருக்கிற கடற்பாசி எல்லாம் தண்ணியில் கரையிறதுக்கு நிறைய நேரம் எடுத்துக்கும். ஸோ இந்த கடற்பாசியை நம்ம மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிருச்சுன்னா இது வந்து தண்ணியில் போட்டதும் டக்குன்னு கரைஞ்சிரும். நம்ம வந்து வெயிட் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து ஒரு சின்ன பாட்டில்லையே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நான் வந்து சுகரை தான் பவுடர் பண்ணி வைக்க போகிறேன். சுகரை கூட பவுடர் பண்ணணுமா நீங்கள் வந்து நினைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு வந்து நிறைய டைம் எடுத்துக்கும். பொதுவாகவே நம்ம வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா சுகரை கடைசியாக சேர்த்து கலந்து விடும்போது சுகர் வந்து நமக்கு சீக்கிரமாக கரையாது, ஃபுல்லாக வந்து அடியிலேயே தங்கிரும். நம்ம நின்று கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் பவுடர் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். ஒரு மிக்சி ஜாரில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
நீங்கள் வந்து ஜூஸ் செய்யும் போதோ இல்லை வேறு ஏதாவது ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா சுகர் சேர்த்துட்டு அது கரையிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பவுடர் சுகரை சேர்த்திங்கன்னா டக்குன்னு கரைஞ்சிரும். சுகர் வந்து பெரிய பெரிய துகள்களாக இருந்ததுன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக கரையாது. அடுத்து நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு அதிகமாக செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, போண்டா, பக்கோடா இந்த மாதிரியான ரெசிபிஸ் தான். ஸோ இதுக்கு தேவையான பஜ்ஜி போண்டா மிக்ஸை நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அந்த நேரத்தில் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். பஜ்ஜி போண்டா மிக்ஸ் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம கடலை மாவு எடுத்த அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்தோன்னா நல்ல கலர் கிடைக்கும். நம்ம கலர் பவுடர் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கங்க. ஓமம் சேர்த்தோன்னா நமக்கு வந்து செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா சமைக்கிற நேரத்தில் ஒவ்வொரு பொருளாக எடுத்து சேர்த்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு நேரமும் ரொம்பவே மிச்சமாகும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா பஜ்ஜி, போண்டா, பக்கோடா எது செய்கிறதா இருந்தாலும் சரி இந்த மாவையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு விழுது தான் அரைக்க போகிறேன். ரமலான் நேரத்தில் நம்ம அதிகமாக நான்வெஜ் தான் சமைப்போம். அது மட்டும் இல்லாமல் நோம்பு கஞ்சி செய்கிறதுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படும். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிறதுக்கு இஞ்சி எவ்வளோ சேர்க்கணும், பூண்டு எவ்வளோ சேர்க்கணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் நல்லா காரசாரமாக சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அரைக்க போகிறீங்க அப்படின்னா 60 கிராம் வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க, 40 கிராம் வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு காரமாக இருந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க இஞ்சியையும் பூண்டையும் சம அளவுகளில் சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு இஞ்சியும் பூண்டும் ஒரே அளவில் தான் எடுத்திருக்கேன். பூண்டில் நடுவில் இந்த மாதிரி பச்சை கலராக இருந்ததுன்னா அரைக்கும் போது அதெல்லாத்தையும் எடுத்துட்டு அரைங்க. இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உங்களுக்கு கலர் மாறிடும். ஃபஸ்ட்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பூண்டு சேர்த்து அரைக்கலாம். இப்படி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அரைப்பட்டுரும். இதை அரைக்கும் போது சுத்தமாக நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கும் மேலே ஸ்டோர் பண்ண போகிறோம். தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு கெட்டு போயிடும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா இதில் நான் வந்து பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்து அரைக்கும் போது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதோட கலர் வந்து சுத்தமாக மாறவே மாறாது. இதே வாசனையோட நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தேவையானப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நோன்பு திறக்கும் போது எல்லார் வீடுகள்லையுமே கண்டிப்பாக இருக்கிறது நோன்பு கஞ்சி தான். இந்த நோன்பு கஞ்சி வந்து பெரும்பாலும் நம்ம வந்து பச்சரிசியில் தான் செய்வோம். ஆனால் இந்த பச்சரிசி வந்து நமக்கு வேகிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ நோம்பு கஞ்சி வந்து சீக்கிரமாக செய்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பச்சரிசியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிடக்கூடாது. லைட்டாக பல்ஸில் கொடுத்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம வந்து கஞ்சி தான் செய்ய போகிறோம் இல்லையா? ஸோ அரிசி வந்து நல்லா குழஞ்சி கஞ்சி பதத்தில் வெந்து வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரோசன் சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். நோன்பு திறந்ததுக்கப்புறமா எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் குட்டீஸ்க்கெல்லாம் டின்னர் ரெடி பண்ணணும்னு சொன்னால் ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த சப்பாத்தி வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துடலாம். சப்பாத்தியை வந்து உங்களுக்கு வேண்டிய சைஸில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லா சப்பாத்தியும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சப்பாத்தியை நம்ம அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோன்னா எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும், சுத்தமாக எடுக்கவே வராது. இதுக்கு நான் வந்து ஆடி எக்கோ பேக் தான் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு ரீயூசபிள். ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போட வேண்டியது இல்லை. இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிட்டு இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பாலேயோ இல்லை ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த சப்பாத்தியை நீங்கள் மடக்கி வச்சிடக்கூடாது. மடக்கி வச்சு நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை திரும்பி எடுக்கும்போது நமக்கு சப்பாத்தி வந்து உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி விரித்து வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த சப்பாத்தியை நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சு 4 நாள் ஆகுது. இதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஒரு 5 நிமிஷம் வெளியில் வச்சிங்கன்னா போதும். இது வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி சுட்டுக்கலாம். சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா டின்னருக்கோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அடுத்ததாக நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் தான் செய்ய போகிறேன். இந்த பிரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து பிரெட்டோட ஓரங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து பிரெட்டோட 2 பக்கமும் இருக்கிற கடைசி பீசஸ் தான் எடுத்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து பிரெட்டை ஃபுல்லாகவே எடுக்கிறத விட இந்த மாதிரி ஓரங்களையும் கடைசி பீசஸையும் எடுத்து செஞ்சீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பிரெட்டை ஒரு பேனில் சேர்த்து நல்லா 2 பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிரெட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக போகணும். அப்போ தான் நமக்கு வந்து நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியும். நல்லா டோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இஃப்தார் டைமில் நம்ம கட்லெட் செய்யும் போதோ இல்லை வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யும் போதும் கூட இந்த பிரெட் க்ரம்ஸ் செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக கடையில் காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. என்னதான் நம்ம வந்து வகை வகையாக நிறைய டிஷ்ஷஸ் வச்சு நோன்பு திறந்தாலும் கூட நோன்பு திறந்ததுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிறது ஒரு பழக்கமாகவே இருக்கும். டீ போட்டு குடிக்கலைன்னா தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே ஒரு 10லேருந்து 12 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதை வந்து ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு டீ குடிக்கணும்னு தோணும் போது இதிலிருந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு டக்குன்னு டீ போட்டுக்கலாம். இஞ்சி ஏலக்காயோட வாசனையோட டீ வந்து குடிக்கிறதுக்கே அவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் தான். நம்ம எத்தனை வகையான இஃப்தார் ட்ரிங்க் ரெடி பண்ணியிருந்தாலும் கூட கண்டிப்பாக லெமன் ஜூஸ் இல்லாமல் இருக்காது. ஏன்னா லெமன் ஜூஸ் குடித்தாதான் தாகமே தணிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ டெய்லியுமே நம்ம வந்து லெமன் ஜூஸ் போடுவோம். ஒவ்வொரு நாளும் லெமனை கட் பண்ணி பிழிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மொத்தமாக பிழிஞ்சு வச்சுக்கலாம். இதில் இருக்க கொட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்து பிழிஞ்சிக்கலாம். எப்போவுமே லெமன் ஜூஸ் போடும்போது இந்த தோலை வந்து அழுத்தி பிழியாதீங்க. ஏன்னா தோலில் இருக்கக்கூடிய கசப்பு வந்து இறங்கிரும். அதுக்கப்புறமா ஜூஸுமே நமக்கு வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லா பழத்தையும் பிழிஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து ஒரு ஐஸ் ட்ரேயில் ஊற்றிட்டு நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கிறேன். நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து வேறொரு டப்பாவில் போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நம்ம லெமன் ஜூஸ் போட்டாலும் சரி, இல்லை வேறு எந்த ரெசிபீஸ்க்கு லெமன் ஜூஸ் தேவைப்பட்டாலும் சரி, நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம வந்து லெமனை கட் பண்ணி பிழிஞ்சிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது நான் வந்து கரம் மசாலா தான் செய்ய போகிறேன். ரமலான் நேரத்தில் நம்ம அதிகமாக நான்வெஜ் ரெசிபிஸ் தான் செய்வோம். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இல்லை வறுவல், இந்த மாதிரி எல்லா ரெசிபீஸ்க்கும் நம்ம இந்த மசாலாவையே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், 2 டேபிள் ஸ்பூன் பட்டை, 2 டேபிள் ஸ்பூன் கிராம்பு சேர்த்துருக்கேன். எப்போவுமே நம்ம வந்து கரம் மசாலாவுக்கு இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது மூணுமே சம அளவுகளில் தான் சேர்த்துக்கணும். கூடவே 4 அன்னாசிப்பூ, 6 பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். முக்கியமாக இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு எடுக்கும்போது அதில் சின்னதாக மொட்டு மாதிரி ஒரு ரவுண்டான பார்ட் இருக்கும். அது உடையாத மாதிரி பார்த்து எடுத்துக்காங்க. ஏன்னா கிராம்பில் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியதே அதுதான். ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து லைட்டாக சூடானா போதும், ரொம்ப போட்டு வறுத்துறாதீங்க. இது எல்லாத்தையும் வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மறுபடியும் அதே பேன்லேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறம் கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் இதோட கலர் வந்து மாறிடக்கூடாது. கரம் மசாலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் வந்து காஞ்ச மிளகாயெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் வாசனை மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபீஸ்லலாம் கார்னிஷிங்காக பாதாம் பிஸ்தாவை கட் பண்ணி சேர்க்கும் போது இது வந்து நமக்கு ஒரே சைஸில் ஈவனாக கட் பண்ண வராது.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண பாதாம் பிஸ்தாவெல்லாம் நம்ம வந்து கடையில் வாங்கணும்னா எப்போவுமே இருக்கிறத விட விலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்க வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம வீட்டிலேயே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பாதாமையும் பிஸ்தாவையும் ஊற வைக்கணும். ரெண்டத்தையும் தனித்தனியாக ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த சுடு தண்ணியிலேயே 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதோட தோல் எல்லாத்தையும் உரிச்சிடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சோன்னா ஈஸியாக தோல் உரிச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். பிஸ்தாவோட தோலை உரிச்சதுக்கப்புறமா தான் இது வந்து நல்ல ஒரு அழகான க்ரீன் கலரில் வரும். நல்லா ஊறினதுக்கப்புறமா இது ரெண்டுமே சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு வேண்டிய சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நீள நீளமாக கட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மெல்லிசான ஸ்லைசஸாக கூட இதை கட் பண்ணிக்கலாம். சாஃப்டாக இருக்கிறதுனால இதை ஈஸியாக கட் பண்ணிடலாம். அதே மாதிரி நான் பிஸ்தாவையும் நீல வாக்கிலேயே கட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். பாதாம் பிஸ்தா மட்டும் இல்லை, நீங்கள் வந்து முந்திரி வால்நட் கூட இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ஊற வச்சதுனால கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ விரித்து ரெண்டத்தையும் காய விட்டுருங்க. இது வந்து நல்லா காஞ்சு இதோட ஈரப்பதமெல்லாம் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா மில்க் ஷேக் செய்யும்போது, ஸ்வீட் ரெசிபி செய்யும் போதெல்லாம் நம்ம வந்து கார்னிஷிங்காக இதையே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக அதிக விலை கொடுத்து நம்ம கடையில் வாங்க வேண்டியது இல்லை. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். அடுத்து நமக்கு அதிகமாக தேவைப்படுற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தான். இந்த தேங்காய் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, கடற்பாசி பண்ணுறதுக்கு, முக்கியமாக வந்து நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்கெல்லாம் நிறைய தேவைப்படும். ஸோ இதை வந்து நமக்கு தேவைப்படும் போது ஈஸியாக டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி வைக்காமல் நான் இந்த தேங்காவை ரெண்டு விதமாக ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற தேங்காய் வந்து கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த தேங்காயை ஸ்டோர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கும் மேலே ஆகுது. பார்க்கும்போதே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது தேவையான அளவு தேங்காயை மட்டும் நம்ம வெளியில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்த தேங்காயை ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் போட்டு வச்சாலே போதும். இது வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் தேங்காயை நான் வந்து தேங்காய் பூவாக ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். தேங்காயை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஸோ லைட்டாக அரைச்சாதான் இந்த மாதிரி பூ பூவாக கிடைக்கும். நமக்கு தேங்காய் வந்து நல்ல பியூர் ஒயிட் கலரில் வேணும்னா தேங்காய்க்கு பின்னாடி இருக்க கருப்பான பகுதி எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
இதை நான் வந்து ஒரு டப்பாவில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா 5 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வச்சோன்னா இதை 3 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காயோட டேஸ்ட்டும் வாசனையும் சுத்தமாக மாறவே மாறாது. நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் எங்கள் வீட்டில் ரமலானில் சமைக்கிறதுக்காக முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுப்பேன். இந்த வீடியோவிலேருந்து ஒரு சில விஷயங்களாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த ரமலான் முன்னேற்பாடுகள் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.